ஆஞ்சநேயர், பஜரங்கபலி, மாருதி, பவனபுத்ரா, ஹனுமான் போன்ற பல பெயர்களில் வழங்கப்படுற ஆஞ்சநேய பகவான் ராமாயண காலத்துல வாழ்ந்த பக்தியும் வீரமும் நிறைந்த மகாவீரராக கருதப்படுகிறார். அவரை நாம வழிபட்டு துதிக்கும் போது நமக்கு உற்சாகம், வீரம் போன்றவையெல்லாம் தருவதோடு மட்டுமல்லாமல் எல்லா குற்றங்களை தவிர்க்கும் ஆற்றலையும் வழங்குகிறது. ஆஞ்சநேய சுவாமியை எதுக்காக வழிபடணும்? நம்முடைய மனசுல இருக்கிற பயத்தை நீக்கி தோல்வியை அகற்றுகிறது. அவரோட கிருபையால உடல் நோய்கள் விலகி ஆரோக்கியமா இருக்க உதவுகிறது. ஹனுமான் வழிபாடு மன தூய்மையையும் பக்தியையும் வளர்க்க உதவுகிறது. பகவான் ராமனுக்காக செய்த சேவையோட அடிப்படையில நமக்கும் சேவை உணர்வை ஊட்டுகிறார். வெற்றி, உயர்வு, நல்ல தொழில் மற்றும் கல்வி சிறப்பிற்கு வழிவகுக்கிறார். ஆஞ்சநேயருக்கு மிகவும் பிரியமான நாளான செவ்வாய்க்கிழமையில வழிபடுறது நல்ல பலன்களை கொடுக்கும். துளசி, வெல்லம், வெண்ணெய், பனங்கற்கண்டு, வடைமாலை போன்றவற்றை நெய்வேத்தியமாக சமர்ப்பிக்கலாம். இந்த நாள்.